அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். என்னுடைய அரும்பவிழும் அந்தியிலிருந்து சில கவிதைகள். மரணத்தில் பிறக்கும் மகிமையில் இருக்கிறது விதைகளின் உயிர். விதைத்தவனுக்காக காத்திருப்பதில்லை வழி சுமந்த விதைகள். கனவுகளில் காத்திருக்காது தன் தேவைகளை தேடி தானே பயணிக்கின்றன விதைகளின் வேர்கள். வனாந்திரங்களில் விழுந்து தனித்த விதை தந்து போகிறது பழத்தோட்டங்களை. முளைக்க துடிக்கும் மரத்தை, பூக்களின் மணத்தை, கனிகளின் சுவையை மீட்டு தருகின்றன எச்சில் விதைகள். சாணங்களிலிருந்தும் பிறப்பெடுக்கும் சாகா விதைகள். பாறைகள் இறங்க முடியாத பாதைகளில் முளைத்து சிரிக்கின்றன பூக்களில் பிறந்த விதைகள். வேர்களின் உழைப்பை, இலைகளின் தகிப்பை பூக்களில் கனிந்து கவிகளில் பதுங்கி கவனமாய் வைத்திருக்கின்றன. புழுங்கி புழுங்கி தவித்த விதைகள் விழுந்த வேகத்தில் முளைக்கின்றன தன்னை காட்டும் தைரியத்தோடு. அழுத்தங்களை கண்டு அடங்கிவிடாமல் வெடித்து பிளந்து வீரியமடைகின்றன விதை விருட்சங்கள். நன்றி.